ஒப்பிட்டு உங்கள் சந்தோஷத்தை தொலைக்கிறீர்கள். உங்கள் மகிழ்ச்சி உங்கள் கையில் இருந்தால் நீங்க மகிழ்ச்சியாகவே இருக்கலாம். அதை அடுத்தவங்க கையில ஒப்படைக்கும் போது நாம ரொம்ப குழம்பி போய் விடுகிறோம். எப்பயுமே இந்த ஒப்பீடுகள் தான் நம்ம வாழ்க்கையில பிரச்சனை. ஒருத்தர் செப்பல் எடுக்கிறதுக்காக ஒரு செருப்பு கடைக்கு போயிருக்கிறார். போய் விதவிதமா காட்டியிருக்காங்க, அவருக்கு திருப்தி ஆகலை. ஒரு 58 68 செப்பல் போட்டாங்க. வேற கிரவுண்ட்ல இருந்து எடுத்துட்டு வாங்களேன்னு இருக்காரு. 3 கிரவுண்ட்ல இருந்து எடுத்துட்டு வந்ததா ஏன் இது, தயவு செஞ்சு பாரியா, எதையாவது ஒன்று எடு. மறுபடியும் எல்லாத்தையும் போட்டு போட்டு நடந்து பார்த்துட்டு ஒரு ப்ரௌன் கலர் செப்பல் எடுத்து, இதாங்க சூப்பராக இருக்கு, பர்ஃபெக்டாக இருக்கு. நடந்து பார்த்துட்டு எனக்குன்னே அளவெடுத்த மாதிரி இருக்கு, இது எவ்வளோன்னு இருக்கார். இது உனக்கு ஓசி அப்படின்னு இருக்கிறார். ஏன்யா இது நீ தான் ஏன் போட்டு வந்த, வரும்போது நீ தான் போட்டு வந்து தொலைஞ்ச, அதை தான் ஓரமாக கழட்டி வச்சுட்டு அம்புட்டையும் தேடினேன், இது ஓன் செப்பல் தான், போட்டு அப்படியே போய் தொலை. வாழ்க்கையில் நம்ம நிறைய நேரம் நினைக்கிறோம், வெளியில இருக்கிற ஏதோ ஒன்று தான் நமக்கு பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். ஆனால் எந்த செருப்பு நமக்கு வந்து மாட்டியதோ அந்த செருப்பு தான் நமக்கு பொருத்தமானது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது செருப்புக்கும் பொருந்தும், நமக்கு வாய்த்த எல்லாவற்றுக்கும் பொருந்தும். அப்புறம் நம்ம இதுதான் சரியில்லை அதுதான் சரியில்லை அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு பெரிய காரணமே தேவையில்லைங்க. யோசிச்சு பாருங்களேன், திடீர்னு நம்ம சொந்தக்காரங்களோ நண்பர்களோ ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர்றேன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்க, படக்குன்னு ஓடி போய் ஃப்ரிட்ஜை திறந்து பார்ப்போம். ஒரு பால் பாக்கெட்டும் ஒரு மாவு பாக்கெட்டும் இருந்தா நமக்கு வருகிற நிம்மதியை வீட்டில் இருக்கிற 50 பவுன் நகை கூட தர முடியாது. உண்மையா இல்லையா? உண்மையா இருந்தால் பெண்கள் கைத்தட்டுங்க. திடீர்னு சொந்தக்காரர் வர்றாருன்னா பால் பாக்கெட் இருந்தாலே சந்தோஷமா இருக்கும், மாவு பாக்கெட் இருந்தால் இன்னும் சந்தோஷமா இருக்கும். சட்னி அரைச்சு முடிச்சோடனே கரண்ட் போயிடுச்சுன்னு வைங்க, அப்பாடா இந்த ஆசுவாசத்தை எதுங்க கொடுக்கும். இப்போ சின்ன சின்ன ஒரு விஷயத்துல கூட மகிழ்ச்சி இருக்கிறது. ஒரு நாளைக்கு 3 ட்ரெஸ் மாற்றணும்னா பணக்காரனா இருக்கணும்னு அவசியமே இல்லை. பச்சை குழந்தையா இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு நாளைக்கு அது 4 ட்ரெஸ் 5 ட்ரெஸ் மாற்றிட்டே இருக்குதுல்ல. அப்போ பணம் இருந்தால்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்கின்ற அந்த மனநிலையிலிருந்து நம்ம வெளியில வரணும். அந்த ஒப்பீடுகளிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். ஒரு ஏர்போர்ட்ல இருந்து ஒரு இளைஞன் லண்டன் ஏர்போர்ட்ல ரெண்டு கையிலையும் ஒரு அழகான சூட்கேஸ், பெரிய சூட்கேஸோட கம்பீரமாக கோட் ஷூட்லாம் போட்டு வர்றார். ஒரு பெரிய மனிதர், பெரிய பணக்காரர். அன்னைக்குன்னு பார்த்து வாட்ச் போட்டு வரல. இவர்கிட்ட கேட்குறார், தம்பி மணி எத்தனை அப்படின்னு. 2 சூட்கேஸையும் கீழே வச்சுட்டு அப்படி கோட்டை அழகா விளக்கி இப்படி பார்த்துட்டு, எந்த நாட்டு டைம் உங்களுக்கு வேணும் அப்படின்றார். எந்த நாட்டு டைமா? இதில் 27 நாட்டு டைம் தெரியும், இமெயில் அனுப்பலாம், செல்ஃபி எடுக்கலாம், இதில் இருக்கிறது பூரா பிளாட்டினம், வெள்ளி, வைரம். அப்படியே வாங்கி பார்க்குறாரு. இது உலகத்திலே 5 பேர்ட்ட தான் இருக்குது, அந்த 5ல் நான் ஒருத்தன். அரண்டர், பெரிய பணக்காரன் நான், என்கிட்ட இருக்க வேண்டிய வாட்சை நீ வச்சிருக்கியே தம்பி, இது என்ன விலை? பெரிய தொகையை சொல்கிறார். இதை விட 2 மடங்கு தர்றேன், இந்த வாட்சை எனக்கு கொடுத்துரு. இல்லைங்க இது என் கேர்ள் ஃப்ரெண்ட், அப்படிலாம் சொல்லக்கூடாது, இவ்வளோ உயர்ந்த பொருள் என்கிட்ட தான் இருக்கணும். 2 மடங்கு தொகை. உடனே செக்கை கொடுக்குறார், வாட்சை வாங்கிட்டார். கையில் மாட்டிட்டு விலை உயர்ந்த பொருள் நம்மகிட்ட தான் இருக்குன்னு 4 ஸ்டெப் நடந்து போகிறார். இந்த இளைஞன், ஐயா கொஞ்சம் நில்லுங்க, என்ன இந்த 2 சூட்கேஸையும் தூக்கிட்டு போங்க அப்படின்னா. ஏன்பா அப்படின்னார். அந்த வாட்ச் ஓடணும்னா அதுக்கான பேட்டரி இந்த 2 சூட்கேஸ்லையும் இருக்குது, இதை நீங்கள் தூக்கிக்கிட்டே போனால் தான் அந்த வாட்ச் ஓடும்.
நாம பல நேரம் அவர்கள் கையில் வைத்திருக்கிற அழகான காஸ்ட்லியான கடிகாரங்களைத்தான் பார்க்கிறோமே தவிர அவர்கள் தூக்கி சுமக்கிற சூட்கேஸை நாம் கவனிப்பதே இல்லை. பார்க்கும்போது பட்டுச்சேலை கட்டியிருக்கோம், நகை போட்டிருக்கோம்னா உள்ளுக்குள்ள எவ்வளோ துயரம் இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அவரவர் துயரம் அவரவருடைய வாழ்க்கை. அதனால வெளி தோற்றத்தை வைத்து அவங்களாம் சந்தோஷமா இருக்காங்க, இவங்கெல்லாம் பணக்காரங்களா இருக்காங்க அப்படின்னு நினைக்காம நாம் இருப்பதை கொண்டு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொண்டாலே இந்த வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால ரொம்ப பெரிய விஷயங்கள் எல்லாம் ஏன்னா நான் இன்னும் நிறைய எழுதி வச்சிருக்கேன். ஆனால் டைம் முடிய போகிறதுனால நான் பாதி பாயிண்ட்டை எடுத்து வச்சுட்டு அடுத்த முறை நீங்கள் என்னை கூப்பிட வந்தீங்கன்னா அந்த பாயிண்டெல்லாம் பயன்படுத்தி கொள்வேன். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல, அதனால இன்னும் ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். நம்மக்கிட்ட ஒரு மெயின் கான்செப்ட் என்னன்னா, பணம் இருந்தால் மட்டும்தான் சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு நம்ம ஒரு சிந்தனையை நமக்குள்ள நம்மளை அறியாமையே புகுத்திட்டோம். குழந்தையா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, பணம் இருந்தால் நல்லா இருக்கலாம், பணம் இருந்தால் நல்ல படிப்பு, பணம் இருந்தால் நல்ல வேலை, பணம் இருந்தால் நல்ல கல்யாணம், பணம் இருந்தால் நல்ல தொழில், பணம் இருந்தால் மட்டும்தான் சந்தோஷமா வாழ முடியும்னு நம்மை நாமே உருவாக்கி கொண்டோம். ஆனால் இந்த பணம் எப்படி வருது, எப்படி செலவழியுது அப்படிங்கிறதுலேயும் தான் உண்மையான மகிழ்ச்சி இருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அன்பினும் அறனும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். எந்த வழியில அது வருது, எந்த வழியில அது போகுது, அதுதான் உண்மையான மகிழ்ச்சி. ஒருத்தர் குளக்கரையில நின்று முகம் பார்க்குற கண்ணாடி இருக்குல்ல, அதை இப்படியே காமிச்சுக்கிட்டே நின்றுருக்கிறார். ரொம்ப நேரமா அப்படியே நின்றுட்டே இருந்திருக்கிறார். நம்மால் ஒருத்தர் போய் என்னையா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு இருக்கார். நூதனமான முறையில மீன் பிடிக்கிறேன் அப்படின்னு இருக்கார். நூதனமான முறையில மீன் பிடிக்கிறியா? ஆமா. இப்படி மீன் பிடிக்கிறதுனால உனக்கு என்ன கிடைக்குது? ஒரு நாள் 6,000 ரூபாயில இருந்து 10,000 வரைக்கும் கிடைக்குது. 10,000 ரூபாய் வரைக்கும் கிடைக்குது. ஆமா. ஏ எனக்கும் சொல்லி கொடுப்பா. அதை எப்படி ஓசியில சொல்லி கொடுப்பாங்க? 1000 ரூபாய் கொடு சொல்லித்தரேன். பரவாயில்ல, 10,000 ரூபாய் கிடைக்குதுன்னா 1000 ரூபாய் கொடுக்கலாம். இவர் 1000 ரூபாய் கொடுத்துட்டார். வாங்கி வச்சுக்கிட்டு அவர் சொல்றார், இதே மாதிரி 10 ரூபாய்க்கு ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி வாங்கிக்கோ, உங்க ஊர்ல ஏதாவது ஒரு குளக்கரையை போய் தேர்வு செஞ்சு அங்கே போய் நின்னுக்கோ, இப்படியே இந்த கண்ணாடியை சூரிய வெளிச்சத்துல பட்டு காமிச்சுக்கிட்டே இரு, சூரிய ஒளி கண்ணாடியில பட்டு குளத்துல தெரிக்கும், இந்த மீனெல்லாம் குழம்பி போய் இப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும், அப்ப கப்பு கப்புன்னு மீனை பிடிச்சிடலாம். இவன் பார்த்துருக்கான், என்னை பார்த்தா உனக்கு பைத்தியம் மாதிரியே தெரியுதுன்னு. அதை எப்படி எப்படி மீன் பிடிக்க முடியும்? நீ எத்தனை மீன் பிடிச்சிருக்க சொல்லு. உன்னோட சேர்த்து 8 மீன் இருக்காரு. இவர் எதை பிடிச்சிருக்கிறாரு? மீனை பிடிக்கல, மனுஷனை பிடித்து கொண்டு இருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் பொருள் சம்பாதிக்கிற விதம் என்பது நியாயமான முறையாக இல்லாமல் மனிதனை மீனாக மாற்றுகிற ஒரு வேலையாகத்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட பணம் நிச்சயமாக மகிழ்ச்சி தராது. குறைவான பணமாக இருந்தாலும் கூட நியாயமான முறையில் சம்பாதிக்கப்பட்டு நியாயமான முறையில் செலவழிக்கப்படுகிற பணம் தான் உண்மையான பணம் என்பதை புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா இந்த வாழ்க்கை ஒரு செகண்ட்ல தடம் மாறிவிடக்கூடியது, தடுமாறக்கூடியது. அதை புரிஞ்சிட்டோம்னாலே நம்ம வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். 2 நாளைக்கு முன்னாடி தாங்க செய்தித்தாள் படித்தேன். உண்மையிலே ஒரு மனுஷன் தொடர்ந்து செய்தித்தாள் படித்தான்னா நிச்சயமாக ஞானி ஆயிடுவான். பகவத்கீதை படிக்கணும், பைபிள் படிக்கணும், குரான் படிக்கணும்லாம் அவசியமே இல்லை. தொடர்ந்து செய்தித்தாளை ஆழமா அர்த்தம் புரிஞ்சு படிச்சாலே நம்ம ஞானி ஆயிடலாம் தெரியுமா? 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி படித்தேன். ஈபியில் வேலை பார்க்குற ஒரு மனிதர் கம்பத்தில் ஏறி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எப்படியோ மின்சாரம் பாஞ்சி அப்படியே அதில் தொங்கி இறந்துட்டார். அவரை எப்படியோ இறக்கி ஐஸ் பெட்டியில் வச்சு அவங்க வீட்டில் வச்சிருக்கிறாங்க. இதுவே எதிர்பாராத மரணம் தான். அவங்க கூட பிறந்த அக்கா அந்த ஐஸ் பெட்டிக்கு பக்கத்தில் நின்று ஏங்கி ஏங்கி தம்பியை நினச்சி அழுதுட்டு இருக்கிறாங்க. அந்த ஐஸ் பெட்டியிலிருந்து மின் கசிவாகி ஷாக் அடிச்சு அந்த அக்காவும் இறந்து போயிட்டாங்க. ஒரே நேரத்தில் எதிர்பாராத 2 மரணங்கள். மரணம் எவ்வளோ பக்கத்தில் நின்றுட்டு இருக்கு பார்த்தீங்களா? இதை புரிந்து கொள்ளாமல் இது உன்னோடது, இது என்னோடது, நான் உன் கூட பேச மாட்டேன், உன் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன், சாகிற வரைக்கும் உன்னை பார்க்க மாட்டேன்னு எத்தனை உறவுகளோடு எத்தனை நண்பர்களோடு சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம். அடுத்த கணம் என்ன நடக்கும் என்கின்ற உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனாலேயே இருப்பவர்களை இருக்கும் வரை நேசியுங்கள். ரொம்ப கஷ்டமா இருந்த வாழ்க்கையை சந்தோஷமா பார்க்கறதுக்கு பெரிய விஷயமே தேவையில்லை. நீங்க செஸ் போர்டு விளையாடுற போது பார்த்துருக்கீங்களா? அதுல ராஜா, ராணி, சிப்பாய், யானை, குதிரை எல்லாமே இருக்கும். அப்படியே ராஜாவுக்கு பயங்கரமான அதிகாரம் இருக்கும், ராணிக்கு ஒரு அதிகாரம் இருக்கும், சிப்பாய்க்கு கொஞ்சம் குறைந்த அதிகாரம் இருக்கும். வச்சு விளையாடிக்கிட்டே இருப்போம். விளையாடி முடிச்ச உடனே எல்லா காய்களையும் ஒரே டப்பால தான் போடுவாங்க. ராஜாவுக்கு ஒரு டப்பா, ராணிக்கு ஒரு டப்பா, சிப்பாய்க்கு ஒரு டப்பான்னு கிடையாது. வாழ்க்கை இருக்கிற வரைக்கும் நீங்க ஒரு பேரு, நான் ஒரு பேரு. இறந்து விட்டால் எல்லோரும் ஒரே நிலைக்குத்தான் போக போகிறோம் என்பதை புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை ரொம்ப அருமையாக இருக்கும். வாலி சொன்ன ஒரு 3 சம்பவத்தை சொல்லி நான் முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். நேரம் இருக்கா இல்லைன்னா இதோடய முடிச்சிருவோமா? பஞ்சிங்க சொல்லலாமா வேண்டாமா? சொல்லலாம்னா கை தட்டுங்க, இதோட முடிச்சுக்கலாம்னா இன்னும் வேகமாக கை தட்டுங்க. நினைவு நாடாக்கள்னு கவிஞர் வாலி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். இதையெல்லாம் நம்ம படிக்கணும். வாழ்க்கைக்கு அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். மூணே மூணு சம்பவம் அதில் எழுதியிருந்தார். சுருக்கமாக சொல்கிறேன். ஒரு நாள் வாலி அவர்கள் வாசல்ல வந்து நிற்கும் போது அவரை தேடி ஒரு பிரபலமான நடிகை வந்திருக்கிறாங்க. வாடகை டாக்ஸியில் வந்திருக்காங்க. வந்து, வாலினா எனக்கு நாடகம் எழுதி கொடுங்கண்ணா, நான் ஒரு நாடக குரூப்பு ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன், ரொம்ப செலவுக்கே கஷ்டமாக இருக்குதுண்ணா, ஒரு நாடகம் எழுதி கொடுங்க சரியாண்ணா, அப்படியே இந்த டாக்ஸிக்கும் பணம் கொடுத்துருங்களேன் அப்படின்ட்டு இருக்காங்க. பணம் கொடுத்துட்டு அந்த அம்மாவை அனுப்பிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நின்றுருக்கிறார். ஏன்னா அந்த அம்மா ஒரு காலத்துல நடிகையர் திலகம் என்று தமிழ் சினிமாவால் கொண்டாடப்பட்ட ஒரு மிகப்பெரிய நடிகை, வந்தவங்களுக்கெல்லாம் வாரி வாரி கொடுத்த பெரும் பணக்காரி. ஒரு நாடக கம்பெனி ஆரம்பிக்க போறேன்னு வாடகைக்காருக்கு காசு கூட இல்லாம வந்துட்டு போறாங்க. அப்படியே அதிர்ந்து போய் நின்றுருக்கார். இன்னொரு நாள் ஒரு இடத்துல இசை அமைக்கிறதுக்காக போயிருக்காங்க. இவர் கவிதை எழுத போயிருக்கிறார். நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு பெரிய நகைச்சுவை நடிகர் பக்கத்துல வந்து, வாலி உன்கிட்ட வேலை பார்க்குற பையனை கொஞ்சம் அனுப்பி இந்த 555 சிகரெட் வாங்கிட்டு வர சொல்லேன், இந்த பீடியாக சாப்பிட்டு ஒரு மாதிரி இருக்குடா, ஒரு பாக்கெட்டு சிகரெட் வாங்கி தர சொல். இவர் அப்படியே அதிர்ச்சி அவரை பார்த்துருக்கிறார். ஏன்னா ஒரு காலத்தில் சினிமா கதாநாயகர்களை விட அதிகமாக சம்பாதித்த நகைச்சுவை நடிகர், மாடி வரைக்கும் போறதுக்கு கார் வைத்திருந்த ஒரு நடிகர்.
அவர் சிகரெட்டுக்கு காசு இல்லைன்னு இவர்கிட்ட கேட்குறாரு, அப்படியே அதிர்ந்து போய் நிற்கிறார். மூணாவது சம்பவம், திருச்சியில் ரயில்வே ஸ்டேஷனில் வாலி இறங்குறார். அங்கே ஸ்ரீரங்கத்துக்கு போகிறதுக்காக ஒரு வயதான பெரியவர் அந்த பெஞ்சில் சூட்கேஸோடு உட்காந்துருக்கிறார். கண் பார்வை மங்கி போன ஒரு காலம். அவரை பார்த்தோன்னே இவருக்கு அடையாளம் தெரியுது. அவர் காலை தொட்டு கும்பிட்டு, ஐயா நல்லா இருக்கீங்களா, நான் தான் கவிஞர் வாலி. இப்படி கையை தடவி பிடிச்சிக்கிட்டு, நீயாப்பா நல்லா பாட்டு எழுதுறப்பா, நல்லா இருக்கியாப்பான்னு கேட்குறார். நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்ட்டு இவரை எங்கே போகணுமோ அனுப்பி விட்டுட்டு இவர் அந்த பெஞ்சிலே அதிர்ந்து போய் உட்கார்ந்துருந்தாராம். ஏன்னா அதே ரயில்வே ஸ்டேஷனில் அந்த மனிதர் ஒரு காலத்தில் சூப்பர் ஸ்டாராக இருந்தபோது அந்த ரயில் அவர் வந்தார்னா 10 நிமிஷம் ரயிலை நகர்த்த முடியாத அளவுக்கு ரசிகர்களும் ரசிகைகளும் வந்து அவ்வளவு கூட்டமாக மொய்ப்பார்கள். இன்னைக்கு அதே ஸ்டேஷனில் அந்த மனுஷர் உட்கார்ந்துருக்கிறாரு. அவரை யாருக்கும் அடையாளம் தெரியவில்லை, அவராலும் யாரையும் பார்க்க முடியவில்லை. அவர் தான் MK Thyagaraja Bhagavathar. அந்த டாக்ஸி வந்தம்மா நம்ம சாவித்திரி அம்மா. சிகரெட்டு கேட்டவங்க சந்திர பாபு அவர்கள். இந்த மூணு விஷயத்தையும் சொல்லிட்டு வாலி சொல்றார், எப்பேற்பட்ட உயரத்தில் இருந்த மனிதர்கள், எத்தனை மக்களால் கொண்டாடப்பட்ட மனிதர்கள், தங்க தட்டில் சாப்பிட்ட மனிதர்கள், மாடி வரைக்கும் காரில் போன மனிதர்கள், கடைசி காலத்தில் இவ்வளவு இறங்கி வரக்கூடிய நிலைமை மாறுகிறதென்றால் காலம் மோசமானது. எனக்கு நானே சொல்லிக்கொண்டேன், அடக்கமாகும் வரை அடக்கமாக இரு. வாலி சொன்னார், இவ்வளவு பெரிய மனிதர்களுக்கே இப்படி ஒரு கதி வரும் என்றால் நாமெல்லாம் எம்மாத்திரம், அடக்கமாகும் வரை அடக்கமாக இரு. என் இனிய பெரியவர்களே, இந்த வாழ்க்கை என்பது பல விசித்திரங்களை கொண்டது. அத்தனையும் உள்வாங்கிக் கொண்டே இருந்தால் வாழ்க்கை நமக்கு கனத்து கொண்டே இருக்கும். ஒரு குழந்தையைப் போல, ஒரு பூவை போல, ஒரு சூரியோதயத்தை போல, ஒரு மழைத்துளியை போல மனசை இலகுவாக வைத்து கொண்டீர்கள் என்றால் அந்த மகிழ்ச்சி என்கின்ற மந்திரச்சாவி ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் மனதிலிருந்தே வெளியேறி சுற்றி இருக்கிறவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளும், உங்களையும் மகிழ்ச்சிகரமானவர்களாக மாற்றும் என்று சொல்லி இந்த விழாவில் வந்து கலந்து கொண்ட ஒவ்வொருவர் குடும்பத்திலும் நல்ல ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியையும் குடும்ப ஒற்றுமையையும் அழியாத கல்வியையும் நிரந்தர செல்வத்தையும் அந்த இறைவன் தர வேண்டும் என்று உங்களுக்காக என்னுடைய பிரார்த்தனை மலர்களை வைத்து இவ்வளவு அற்புதமான ஒரு சேவையை செய்து வருகிற நம்முடைய கோவை நகைச்சுவை சங்கத்தை சார்ந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு பெரிய கைத்தட்டல்களை பாராட்டுகளாக வழங்கி, நேத்து பிறந்த பிள்ளைங்க தானே அப்படின்னு நினைக்காம பிறந்த குழந்தையை தோள் மேல் வைத்து உயர்த்துகிற எங்கள் இலக்கிய தகப்பனாய் எங்களுக்கு கிடைத்திருக்கிற சொல்வேந்தர் சுகி சிவம் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்து, மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் இன்னும் உற்சாகமான விஷயங்களோடு உங்களை சந்திக்க வருவேன் என்று கூறி நன்றி கூறி விடை.